அதாவது மெதுவாக தான் ஓடணும், மெதுவாக தான் நடக்கணும். மெதுவானா நிதானமாக, ப அவசரமே இருக்கக்கூடாது. வேகமாக அவர் வேகமாக நடக்கிறாருங்கிறது பார்த்தா தெரியக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் நடக்கிறாரு, ஆனால் அவர் வேகமாக நடக்கிறாரு பார்த்தாலே தெரியும். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, இயல்பாக நடக்கணும். ஒருத்தரை பார்த்தா அவர் ஒருத்தர் ரொம்ப ஸ்லோவாக நடக்கிறார், அதுவும் தெரிஞ்சிடும். ஆனால் ரொம்பவும் வே அவர் கொஞ்சம் வேகமாக நடக்கிறாரு அப்படின்னா அது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால் வேகமாகலாம் நடக்க தேவையில்ல, நடக்கணும், அவ்வளோதான். இயல்பாக நடக்கணும், நடக்கணும், வேகமாக நடக்கணும். எதுக்கு வேகமாக நடந்து என்ன பண்ண போகிறீங்க? சீக்கிரமாக சாப்பிட்டு என்ன பண்ண போகிறீங்க? அவசர அவசரமாக ஏன் நடக்கிறீங்க? அவசர அவசரமாக நடந்து எங்கே போக போகிறீங்க? எங்கேயும் போக போகிறதில்ல, அப்படி தானே? இங்கே தானே இருக்க போகிறோம். அப்படி என்ன தலை முழுகணும் வேலை அப்படின்ட்டு நம்ம கேட்க தோணுதில்ல. அப்படி என்னப்பா? அதனால் நிதானமாக இயல்பாக நடக்கணும். ஏதாவது அவசரம்னா மட்டும்தான் வேகம் நடக்கும். ஏதாவது முக்கியம் அப்படின்னு சிலர் இயல்பாகவே வேகமாக நடந்துகிட்டு இருப்பாங்க. அது வந்து தன்னை வேகமானவர்கள் என்பதை காட்டுவதற்காக அவங்க அப்படி ஒரு உளவியல் ரீதியாக எல்லா விதத்துலேயும் தான் வேகமானவர் என்பதை காட்டுவதற்காக, வேகமானவராக இருக்க வேண்டும் என்பதற்காக நடக்கும்போது கூட அவங்க வேகமாக நடப்பாங்க. அது மாதிரி எல்லா செயல்களையும் வேகமாகவே செஞ்சிட்ருப்பாங்க. அது சிறு வயதிலிருந்தே அவர்கள் அப்படி ஒரு பயிற்சி எடுத்திருப்பார்கள். ஆனால் அது இயற்கையானது கிடையாது. அதனால் மெதுவாக நடக்கணும். மெதுவானா ஓடுறதா மெதுவாக தான் ஓடணும், பார்த்து ஓடணும். கீழே விழுந்து காலில் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு மருத்துவமனை இருக்குது, மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் எதிர் வருகிற ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் வேகமாக ஓடி க எங்கேயாவது முள் குத்திச்சு, கல் கல் குத்திருச்சு, அப்புறம் வந்து க கீழே கால் தடுக்கி கீழே விழுந்து பல் உடஞ்சிருச்சு, கை காலெலாம் முறிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அங்கெல்லாம் மருத்துவமனையே கிடையாது. அதனால் அந்தளவுக்கு யாரும் அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அங்கே அப்படி ஒரு திறமையானவங்களே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து எளிமையானவர்கள். எதிர்காலத்தில் வாழப்போகிறவர்கள் எளிமையானவர்கள். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த பூமியில் வாழப்போகிறவர்கள். அதனால் அவன் அதனால் முன்கூட்டியே நாம் வந்து பெரிய விபத்துகள் பிரச்சனைகளை போய் சிக்கிக்கூடாது, பெரிய பெரிய விபத்துகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதனால் நிதானமாக பாதுகாப்பாக நடக்கணும். ஏன்னா அங்கே செருப்பும் கிடையாது, ஷூவும் கிடையாது, ஷூ கிடையாது, செருப்பு கிடையாது. அதனால் நம்ம மெதுவாக தான் நடக்கணும். ஷூ இருக்கிறனால தான், ஷூலாம் இருக்கிறனால தான் நம்ம வேகமாக நடக்கிறோம். க நம்ம செருப்பு போடுறோம், செருப்பை நம்பி தான் நம்ம வேகமாக நடந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் செருப்பெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து பார்த்து தான் நடப்பாங்க. அப்புறம் தார் ரோடு, ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. ஒரு பள்ளம், கல் கில் எதுவுமே இல்லாமல் நல்லா தார் ரோடெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வந்து நல்லா வேகமாக நடக்கிறோம், எந்த வித ப பயமும் இல்லாமல் காலில் ஷூ போட்டு வேகமாக நடக்கிறோம். அதே வந்து நீங்கள் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் அங்கே ரோடு, புல், கல் எல்லாமே இருக்கும். வெறுங்காலோடு தான் நடக்க போகிறீங்க. அங்கெல்லாம் ஷூலாம் கிடைக்காது. இப்போ நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற ஷூ தான் அங்கே போய் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, இங்கே இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போவீங்க, அந்த உலகத்துக்கு எடுத்துகிட்டு போவீங்க. அது ஒரு பத்து ஷூ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து ஷூ எடுத்து வச்சுக்கலாம், பத்து பதினஞ்சு ஷூ.
எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா செருப்பு போட்டே நம்ம பழகிட்டோம். அதனால் வந்து திடீர்னால செருப்பு இல்லாமல் போனால் நம்மளால் நடக்க முடியாது. நிறைய பேரால் நடக்கவே முடியாது. கால் அந்தளவுக்கு மென்மையானதாக மாறிடுச்சு. வலிகளை தாங்க முடியாத அளவுக்கு மென்மையானதாக மாறிடுச்சு. காலணிகள் காலணிகள் இல்லாமல் நடக்கவே முடியாத நிலமையில நிறைய பேருடைய கால் இருக்குது. அதனால் நிறைய ஷூ, செருப்பு, ரொம்ப நாளைக்கு உழைக்கக்கூடிய செருப்பு இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துக்க வச்சுக்கோங்க பத்திரமா. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களுக்கு இப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து நீங்கள் பயன்படுத்த போகிற கடைசி காலணிகளாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. ஆக வந்து அப்போ வேகமாக நடக்கிறதுக்கு இந்த காலணிகள் இது போன்ற இதுதான் காரணம். இன்னொன்று போட்டி போட்டி போட்டு வாழ்கிறது, போட்டி போட்டு நடக்கிறது, அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொன்று மிக முக்கியமானது, நாம் ஏன் வேகமாக நடக்கிறோம்? மனுஷங்களோட வேகம் வந்து மென்மையானது தான், மெதுவானது தான். சொல்லப்போனால் ஒரு அரை மணி நேரத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தான் அவங்களால கடக்க முடியும். ஓடி கிடப்பதாக இருந்தால் ஓடி கிடப்பதாக இருந்தால் அரை மணி நேரத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தான் கிடப்பாங்க. இந்த மாதிரி வேகமாக ஓடுறதுனால தான் ரொம்ப அரை மணி நேரத்தில் மூணு கிலோமீட்டர் போகிறது, நாலு கிலோமீட்டர்லாம் அரை மணி நேரத்தில் வேகமாக நடக்க ஓடுறாங்கல்ல. அது காரணம் என்னென்னா, அளவுக்கு அதிகமான வேகத்தில் போகிறதுனால தான் அவங்க அரை மணி நேரத்தில் மூணு கிலோமீட்டர்லாம் போகிறாங்க, நாலு கிலோமீட்டர்லாம் போகிறாங்க. அது ஏன்? அதுக்கு இன்னொரு காரணம், மனுஷங்க ஏன் வேகமாக போகிறாங்கன்னா, அந்த தானிய உணவுகள், அரிசி, கோ கேழ்வரகு, கோதுமை போன்ற தானிய உணவுகளை அவங்க சாப்பிட்றதுனால, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால அவங்களுடைய வேகம் அதிகரிக்குது. வேகம் அதிகரிக்குது. அப்போ வந்து அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேகம் அதிகரிக்குது அப்படிங்கும்போது விபத்துகள் ஏற்படுதுல்ல, விபத்துகள் ஏற்படுது, கீழே விழுது. இப்போ வந்து ஒரு பைக்கிலே அவங்க வேகமாக ஏன் போகிறாங்க? பைக்கில் எதுக்காக வேகமாக போகிறாங்க? காரில் ஏன் வேகமாக போகிறாங்கன்னா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான் காரணம். இந்த தானிய உணவுகள் இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இது போன்ற தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, அப்புறம் வந்து மாமிசம், மீன், முட்டை உணவு, இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதால் தான் அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமான வேகத்தில் பயணிக்கிறார்கள். ஒரு வாகனமாக இருக்கட்டும், நடந்தாலும் சரி ஓடினாலும் சரி, இந்த அளவுக்கு அதிகமான வேகத்தில் போகிறாங்க. போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வேகத்திற்கு, அளவுக்கு அதிகமான வேகத்திற்கு காரணம் இந்த அவர்கள் உண்ணுகிற இந்த தானிய உணவுகள் தான் காரணம். மாமிச உணவு, மீன் உணவுகள் தான் காரணம். இந்த இதெல்லாம் சாப்பிட்லன்னா மெதுவாக தான் போவாங்க. அளவு வேகமாக போகிறதுனால என்ன ஆகுது? பத்து லட்சம் பேர் உலகத்தில் ஒவ்வொரு வருஷமும் சாகுறாங்க. அந்த ஆக்சிடெண்ட்டில், மோட்டார் வாகன ஆக்சிடெண்ட்டில் இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. பத்து லட்சம் பேருக்கு உடல் ஊனமடைகிறது. வேகத்தினால் ஏற்பட்ட விளைவு. அந்த வேகத்துக்கு என்ன காரணம்? தானிய உணவுகள் தான் காரணம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை இது போன்ற உணவுகள் நாம் உண்ணுகிறோம் அல்லவா, உப்பு கலந்து, அதுதான் வந்து நமக்கு ஏற்படுகிற விபத்துகள். மோட்டார் வாகன விபத்துகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. அது மாதிரி அதே தானிய உணவுகள் தான் நோய்களுக்கு காரணமாகவும் இருக்குது. அப்போ விபத்துகளுக்கும் எது காரணம்? தானிய உணவுகள் தான் காரணம். ஏன்னா வேகமாக போகிறதுனால தான், அளவுக்கு அதிகமான வேகத்தோடு ஓடுறதுனாலையும் நடக்கிறதுனாலையும், வாகனங்களில் இப்போ நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வாகனத்தில் படுத்துக்கிட்டால் கூட வாகனத்துலேயும் வேகமாக தான் போகிறாங்க.
வாகனத்துலேயும் மெதுவாக போகணும், ஒரு மணிக்கு இருபத்து இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்க ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறதுனால நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்துலலாம் காரில் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அது அதுக்கு என்ன காரணம்? இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு உடம்புல வலிமை அதிகரிக்குது, பயங்கரமான வலிமை அதிகரிக்குது. தானிய உணவுகள், மாமிச உணவு, மீன் உணவுகள், முட்டை உணவுகள் இதெல்லாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால, சுவை அதெல்லாம் சேர்த்து பயங்கரமாக சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா உடம்புல வலிமை அதிகரிக்குது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா பயங்கர வலிமை வருது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா வேகமாக பயணிக்கிறார்கள், பயங்கர வேகமாக பயணிக்கிறார்கள். அதில் தான் விபத்துகள். டூ வீலர், ஃபோர் வீலர் இதெல்லாம் வேகமாக போகிறாங்களா, விபத்து ஏற்பட்டு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. விபத்துகளுக்கும் இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அது மாதிரி நோய்கள் வருவதற்கும் இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அளவுக்கு அதிகமான அந்த வலிமை வந்து தானிய உணவுகளில் க தானிய உணவுகளை சாப்பிடுவதால் கிடைக்கும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பரோட்டா இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றதுனால அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குது. வன்முறை உணர்ச்சி ஏற்படுகிறது. அளவுக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்தோடனே பிறரை அடிமைப்படுத்தணுங்கிற எந்த எண்ணம் வந்துடுது. அடிமைப்படுத்தணும். அப்புறம் அளவுக்கு அதிகமான திறமைகளை வளர்த்துக்கிறாங்க. உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை, ஊக்கம், வேகம்லாம் வரும்போது அளவுக்கு அதிகமான திறமைகளை வளர்த்துக்கிறாங்க. அப்போ அது ஆபத்தை நோக்கி போகுது. அந்த வன்முறை உணர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தானிய உணவுகளை சாப்பிடுவதால் உடம்புல ஏற்படுகிற அளவுக்கு அதிகமான வலிமை, அந்த வலிமையை இந்த ஒரு நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியல. இது ஒரு ஊக்க மருந்து. அதாவது உணவை சமைச்சிட்டாலே அது மருந்தாக மாறிவிடுகிறது. சமைக்காமல் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டோம் அப்படின்னாலே அது மருந்தாக மாறிடும். இப்போ இப்போ ப தண்ணி இருக்குது, அது பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது ப தண்ணி. அதை கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அது மருந்து. அந்த மருந்துக்கு பேர் தான் வெந்நீர். வெந்நீர் என்பது ஒரு மருந்து. அது கொதிக்கிறதுங்கிறது ஒரு சமைக்கிறது. தண்ணீரை சமைக்கும்போது அது கொ தண்ணீரை எப்படி சமைப்பாங்க? கொதிக்க வச்சா அது சமைத்தல், தண்ணீரை சமைத்தல் என்று பொருள். தண்ணீரை சமைச்சிட்டாக்கா அது மருந்தாக மாறிவிடும். வெந்நீர் என்பது ஒரு மருந்து. அதனால் நம்ம வந்து வ தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது ஒரு மருந்து, ஊக்க மருந்து. அந்த ஊக்க மருந்துகளை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படுகிறது. அந்த வலிமையை நம்ம உடம்பால் தாங்கிக்க முடியலை, நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியலை, நரம்பு தளர்ச்சி ஏற்படுது, உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுது. அதுதான் வந்து காலப்போக்கில் நோய்களாக மாறிவிடுகிறது. அப்போ இந்த தானிய உணவுகளால் சாப்பிட்றதுனால நோய்கள்னால இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் வருஷந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விபத்துகள் ஏற்படுவதால் வருஷந்தோறும் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, மோட்டார் வாகன விபத்துகள். தானிய உணவுகள் வந்து எவ்வளோ பெரிய பாய்சன் பார்த்தீங்களா? அது வந்து விஷங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் விஷம். அதாவது நமக்கு ஏற்ற உணவு கிடையாது. நமக்கு அது ஒருவேளை பறவைகளோட உணவுகளாக இருக்கலாம். அப்போ தானிய உணவுகள் யாருக்குன்னா யாருடைய உணவு? தானிய உணவு எறும்புகள், அனைத்துண்ணிகளோட உணவுகளாக இருக்கலாம். எறும்புகள் வந்து ஒரு அனைத்துண்ணி, அவைகளின் உணவுகளாக இருக்கலாம். பறவைகளில் வந்து நிறைய அனைத்துண்ணி அனைத்துண்ணி பறவைகள்லாம் இருக்கும், அவைகளின் உணவுகளாக இருக்கலாம். பறவைகளோட உணவுகளாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக அது மனுஷ உணவு கிடையாது. எது தானிய உணவு என்பது மனித உணவு கிடையாது.
மாமிச உணவு, மீன் உணவு எல்லாம் அதெல்லாம் மிரு மிருகங்களுடைய உணவு. இப்படி நாம் வந்து நமக்குரிய உணவுகள் எதுன்னு தெரியாமல் நாம் ஒரு அனைத்துண்ணின்னு நினச்சிக்கிறோம். நம்மளை வந்து மனுஷங்க ஒரு அனைத்துண்ணின்னு நினச்சிக்கிறோம். அனைத்துண்ணின்னா நீ மாமிசத்தை பச்சையாக சாப்பிட வேண்டியதுதானே, ஏன் வேக வச்சு நல்லா வேக வச்சு பஞ்சு போல் வே வேக வச்சு ஏன் சாப்பிட்ற? ஏன்னா மென்று திங்கணும்ல, அரைக்கணும்ல. அரைச்சாதான் நீ விழுங்க முடியும். விழுங்க அதாவது அரைக்காமலே உணவுகளை விழுங்க முடியாது. சிங்கம், புலி, கரடியெல்லாம் உணவுகளை விழுங்கும், அரைக்காது. அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த அரைக்கின்ற உணவை அரைக்கின்ற பற்கள் கிடையாது. என்ன பற்கள்? கடவா பற்களா? கடவா பற்கள் தான் அடை அரைப்போம்ல, அந்த மாதிரி பற்கள் வந்து சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கெல்லாம் கிடையாது. உணவை அரைக்கின்ற த அந்த திறன் அவைகளின் ப தாடைகளுக்கே கிடையாது. பக்கவாட்டில் அசையாது. இந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள், நரி, ஓ ஓநாய், நாய் அதுக்கெல்லாம் அரைக்கிற உணவை அரைக்கிற திறன் கிடையாது. மாட்டுக்கு தான் உண்டு. ஆடு, மாடு, தாவர உண்ணிகளுக்கு தான் உணவை அரைத்து விழுங்குகிற வழக்கம் இருக்கும். அந்த அப்போது நாம் வந்து தாவர உண்ணி, அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் தாவர உண்ணி. நாம் வந்து அனைத்துண்ணி கிடையாது. அப்போது முரணான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உடம்புல பெரிய பக்க விளைவை தான் ஏற்படுத்தும். அதனால நோய்கள் வருகிறது. அதனால் மனித மனுஷங்க இன்றைக்கி ரொம்ப வேகமாக போகிறாங்கன்னு சொல்லணும், அதுக்காக நீங்கள் மெச்சிக்காதீங்க, ரொம்ப பெருமைப்பட்டுக்காதீங்க. ஏன்னா அது வந்து எதனால் ஊக்க மருந்து. இந்த தானிய உணவுகள் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாக ஊக்க மருந்து. அதை சாப்பிட்றதுனால தான் வேகமாக நடக்கிறாங்க, வேகமாக வேலை செய்கிறாங்க, வேகமாக வாகனங்களில் பயணிக்கிறார்கள், வேகமாக விண்வெளிக்கு செல்கிறார்கள். இது எல் இந்த வேகம் அதிகரிக்குது பாருங்கள். எல்லாம் பாருங்கள், ரோட்டுக்கு போகவே முடியல, அவ்வளோ பயமாக இருக்குது. மனுஷங்க பறக்கிறாங்க, சிட்டாக பறக்கிறாங்க. ஒரு ரோடு எல்லாத்தையும் வந்து பயமுறுத்துகிறாங்க, வாழ்க்கையே பயமுறுத்தி பயமுறுத்துகிறாங்க. அப்போது அதுக்கு என்ன காரணம்? மனுஷங்களோட இந்த வேகத்துக்கு என்ன காரணம்? அவங்களுடைய உணவு தான் காரணம். உணவை மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மாமிச உணவு எடுத்துக்கிறது இல்லை, மீன் உணவு, முட்டை உணவுலாம் எடுத்துக்கிறது இல்லை, உப்பு பயன்படுத்துவதில்லை, தானிய உணவுகள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானியங்களை பயன்படுத்துவதில்லை. வெறுமனே காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், பழங்கள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், தயிர், மோர், பால், தேன், இதைத்தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அதாவது மனித உணவு முறை மட்டுமே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் நீங்கள் மென்மையானவராக மாறிவிடுவீர்கள். அப்புறம் உங்களுக்கு இவ்வளோ வேகம்லாம் வராது. ஒரே நாளில் இந்த மாற்றம் உடனே நான் சொன்ன உடனே இன்றைக்கே நான் பின்பற்றி பார்க்குறேன் அப்படின்னு ஒரே நாளில் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் அப்படிலாம் இல்லையா நான் வேகமாக தான் அப்படி நான் ரொம்ப ஒரு வருஷமாக நாலு வருஷம் ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களை படிப்படியாக நீங்கள் மாற்றி பாருங்கள். எனது உணவு முறையை நீ அதாவது மனித உணவு முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய வேகம் எல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் நிதானமானவராக மாறிவிடுவீர்கள், பாதுகாப்பானவராக உங்களை உணர்வீர்கள். எல்லா வகையிலையும் உங்களுக்கு நிதானம் வந்துடும்.
அந்த அளவுக்கு மென்மையானவராக மாறிவிடுவீர்கள் மாறிவிடுவீர்கள். நீங்கள் வன் வன்மையானவராக இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நீங்கள் வன்மையானவராக, நிறைய மக்கள் வன்மையானவர்களாக இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் உண்ணுகிற அந்த தானிய உணவு, மாமிச உணவு தான் காரணம். குறிப்பாக தானிய உணவுகள் தான் காரணம். அதனால் தானிய உணவு என்பது வன்முறை உணர்ச்சியை உருவாக்குகிற உணவுகள். ஏன்னா வன்முறை உணர்ச்சி இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும், பிழைக்க முடியும், உயிர் வாழ முடியும். நீங்கள் மென்மையானவராக இருந்தால் சர்வைவல் the fittest, அதாவது வலிமையானவர்கள் தான் உயிர் பிழைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நீங்கள் வந்து மென்மையானவராக இருந்தால் இந்த உலகத்தில் உங்களால் வாழ முடியாது. அதனால் வன்மையானவராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றோம். தானிய உணவு சாப்பிட்டா உடம்புல வன்முறை உணர்ச்சி ஏற்படும். அதுக்காக தான் தானிய உணவுகளை சாப்பிடும். இட்லி, பூரி, பொங்கல் ஏன் சாப்பிட்றாங்கன்னா, அப்போ அதை சாப்பிட்டா தான் இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறனால தான். மாமிசம் சாப்பிட்டா தான் இந்த உலகத்தில் அந்த வன்முறை உணர்ச்சி வாழ்வது, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான வன்முறை உணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை சாப்பிட்றாங்க. ஒரு காரணம் இருக்குது, அதை சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றாங்களே, தெரியாமல் ஒன்றும் சாப்பிடல, அதை சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இதை சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும், உயிர் வாழ முடியும், பிழைக்க முடியும். இல்லைன்னா மென்மையானவராக மாறிவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு வேலையும் செய்யணும்னாலும் உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி தேவை, ஒரு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, முரட்டுத்தனம் தேவை, உயிரை பணயமாக வைக்கிற அந்த துணிச்சல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நம்ம இந்த மாதிரி உணவை சமைச்சு சாப்பிட்றோம், தானிய உணவுகளை சாப்பிட்றோம், மாமிச உணவுகளை சாப்பிட்றோம். எப்படியா உயிர் வாழணுமே அப்படிங்கிறதுக்காக மாமிச உணவுகளை சாப்பிட்றோம், தானிய உணவுகளை சாப்பிட்றோம். பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அதாவது இந்த மாதிரி பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அதாவது மரண பயத்தில் தான் இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாமிச உணவெல்லாம் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? தானிய உணவுகளை சாப்பிடுவதற்கு என்ன காரணம்? மரண பயம். எங்கே அழிந்து போய்விடுவோமோ, எங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகில் வீழ்ந்து போய்விடுவோமோ என்கிற அந்த மரண பயம்தான் காரணம். தோற்று போய்விடுவோமோ அப்படிங்கிற அந்த அந்த மரண பயம்தான் இயந்திர அறிவியல் உலகில் தானியங்களை இந்த உலகத்தில் உள்ள மக்கள் விரும்பி சாப்பிடுவதற்கு காரணம். அது ஒரு ஊக்க மருந்து. இந்த இல இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து மருந்து அது. எது? தானிய உணவுகள், மாமிச உணவுகள்லாம் ஊக்க மருந்து. மருந்து அந்த ஊக்க மருந்துன்னா அது மருந்துனோன்னா அப்போ மருந்து நல்லது தான் நினச்சி, அது ஊக்க மருந்து. அந்த ஊக்க மருந்தை எடுத்துக்கொண்டால் உடம்பில் உள்ள நாடி நரம்புகள் அந்த ஊக்க மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகளை பிற்கால தாங்கிக் கொள்ள முடியாமல் பிற்காலங்களில் நோய்கள் வருவதற்கு அதுவே காரணமாக இருக்குது. இன்றைக்கி வீட்டு வீடு எல்லோரும் நோயாளிகள் நிறைய இருக்காங்க. நோய் இல்லாதவங்களே இல்லைங்கிறதுக்கு அந்த தானிய உணவுகள், அதாவது தானிய உணவுகள் எனப்படுகிற அந்த ஊக்க மருந்துகள் சாப்பிட்டதால் ஏற்பட்ட விளைவு தான் அது. பக்க விளைவு, மோசமான விளைவு. அந்த பக்க விளைவு, அதாவது தானிய உணவுகள் சாப்பிட்டதால் ஏற்பட்ட அழிவு தான் இன்றைக்கி வீட்டு வீடு நோயாளிகள் பெருகி போனதுக்கு காரணம். அதனால் மனுஷங்க ஏன் இவ்வளோ வேகமாக போகிறாங்க, மனுஷங்க உண்மையிலே ரொம்ப வேகம்னு நினச்சிக்காதீங்க. இது எல்லாமே வேகமாக ஓடுறதுக்காக அவங்கவுங்க என்னென்ன சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, எல்லாம் ஊக்க மருந்து. இந்த தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி தானிய உணவு, மாமிச உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் மனுஷங்க எல்லோரும் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து அது உண்மை கிடையாது, அது பொய். மென்மையான மனித உணவுகள் என்பது மென்மையானது, மென்மையாக வைத்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து வேகமாக ஓட முடியும். நான் சொல்கிற அந்த மனித உணவுகள் இருக்குல்ல, மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள், அதை சாப்பிட்டிங்கன்னா மனுஷங்க மென்மையாகிடுவாங்க, வேகமாக ஓட மாட்டாங்க, வேகமாகலாம் நடக்க மாட்டாங்க. அப்போது மெதுவாக தான் நடப்பாங்க. மெதுவாக நடக்கிறது தான் பாதுகாப்பு. மெதுவாக நடப்பது தான் ஒரு அமைதி, ஒரு உத்தரவாதம், பாதுகாப்புக்கு ஒரு உத்தரவாதம். கீழே விழ மாட்டோம், எந்த விபத்து ஏற்படாது, அப்படியே ஒரு பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக வாழலாம். அதை மெதுவாக நடக்கிறது வந்து அந்த அளவுக்கு. அப்போ அதுக்கு காரணம் வந்து அதுக்கேற்ற அந்த மனித உணவுகளை உண்ண வேண்டும். மெதுவாக பாதுகாப்பாக நடக்க வாழ வேண்டும் என்றால் பாதுகாப்பாக நடக்க வேண்டும், ஓட வேண்டும் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற உணவு, மனித உணவுகளை உண்ண வேண்டும். உப்பெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ தான் ரொம்ப மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள் மக்கள்.